வர முடிந்தது, மிக பலரால் வர முடியவில்லை. எனினும் காத்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் முதலில் விழா குழுவினர் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பவள விழாவிற்கு வருகை தந்திருப்போரை வரவேற்று கழக கொள்கை குடும்பங்களின் சார்பில் தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழக மகளிருடைய தலைவர் இறைவி அவர்கள் வரவேற்புரை வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். மனிதர்களிடையே எந்த உருவத்திலும் வடிவத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. மக்கள் அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம பங்கு, சம உரிமை, சம நுகர்ச்சி இருக்க வேண்டும். அதற்காக நாம் எதனையும் கொல்லலாம், எதனையும் தள்ளலாம் என்ற உயரிய பெரியாரியல் கோட்பாட்டினை தம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்ட தம் குடும்பத்தினர் அனைவரையும் அந்நெறி வழியே வழிநடத்தி செல்கின்ற பெரியார் மருத்துவ குழும இயக்குனர் மருத்துவர் அண்ணன் கௌதமன் அவர்களின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் விழா பவள விழாவினையும் அந்த மகிழ்ச்சியான நாளில் அவர்களால் எழுதப்பெற்ற நான்கு நூல்களின் வெளியீட்டு விழாவினையும் இணைத்து நடத்தப்பெறும் இவ்விழாவில் வரவேற்புரையாற்ற எனக்கு வாய்ப்பு நல்கிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கும் அண்ணன் மருத்துவர் அவர்களுக்கும் முதலில் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய விழா நாயகரான அண்ணன் அவர்கள் மிகச்சிறந்த முக அறுவை சிகிச்சை நிபுணர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த மனித நேய மாண்பு மனிதநேய மாண்புள்ளவர். அவர் பணியாற்றிய அனைத்து இடங்களிலும் ஜாதி மத வெறியர்களால் பலவித இன்னல்களுக்கு ஆளானவர் என்றாலும் அவற்றையெல்லாம் எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டவர். இயக்கத்தை நோக்கி இன்றும் இளைஞர்களை ஈர்க்கும் ஒரு பட்டறையாக ஆண்டுதோறும் நாம் குற்றாலத்தில் நடத்தி வரும் அந்த பயிற்சி பட்டறையை நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னந்தனி மனிதனாக தன் சொந்த செலவில் ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் நடத்தியவர். இன்று தலைமை நிலையத்தின் சார்பில் நடத்தப்படும் பயிற்சி பட்டறையில் பல தலைப்புகளில் மருத்துவமும் நாத்திகமும், பேயாடுதல், சாமியாடுதல், அறிவியல் விளக்கம் போன்ற தலைப்புகளில் இளைஞர்களுக்கு விழிப்புணர்ச்சி ஊட்டி வருபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொண்ணூறுகளில் இயக்கம் நடத்திய ஊர்வலங்களில் ஜாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு குறித்த ஒளி முழக்கங்களை உணர்ச்சிகரமாக அழகான தாளத்தோடு சிறு ஆட்டத்தோடு முழங்க அவருடன் நாங்களும் சேர்ந்து முழங்கிய அந்த மகிழ்ச்சிக்குரிய செய்திகள் எல்லாம் இன்று நினைவுக்கு வருகின்றது. இவரும் சரி, இவருடைய இணையர் அக்கா குறைந்த செல்வி அவர்களும் தலைமையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் இராணுவ வீரர்கள் போன்றவர்கள். இயக்கம் தாண்டி பழகும் இயக்கம் தாண்டியும் இயக்கத்தினரிடமும் கூட இயக்கம் தாண்டியும் பழகும் அனைவரிடமும் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் கருணையோடும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். ஒரு மருத்துவராக பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மனித நேயத்திற்கு அதிக மதிப்பளிக்கக்கூடியவர்கள். மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளிடம் பணத்தை முதன்மையாக கருதாமல் அவர்களுடைய உயிர் பாதுகாப்பு, அதற்காக படங்களிலே வரும் ஒரு மருத்துவர் போல ரத்தத்தையும் கொடுத்து அவர்களுடைய உயிரை காப்பாற்றுபவர். அதே போல அக்கா பிறைநுதல் செல்வி அவர்களும் இயக்கப்பணிக்காக சென்னைக்கு வந்தாலும் அங்கு உள்நோயாளிகளாக இருக்கும் மருத்துவர்கள் பற்றியும் அவர்களுடைய அந்த பேறுகால சிகிச்சை பற்றியுமே ஆஹ் இங்கிருந்து கேட்டு கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு மனிதநேயம் உள்ளவர்கள். இப்படி சிறப்பு பல சிறப்பு வாய்ந்த அண்ணன் அவர்கள் கொரோனா காலத்தில் ஆஹ் பல தலைப்புகளில் பலவிதமான தலைப்புகளில் ஆஹ் உரையாற்றினார்கள். ஏறத்தாழ எழுபத்தி நான்கு ஆஹ் காணொலிகள் அந்த வகையில் யூடியூபிலும் சூமிலும் கிடைக்கின்றன. அவற்றை அவற்றில் இருக்கும் பல தலைப்புகளை மிக விரிவாக தொகுத்து நான்கு நூல்களாக இன்று வெளியிட இருக்கின்றார்கள். அந்த நான்கு நூல்களையும் பெறுவதற்கு பெறுவதற்காக இங்கு நான்கு பேர் வந்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியில் தலைமை ஏற்கும் ஐயா நமது திராவிடர் கழக துணைத் தலைவர் கலிப்பூங்குன்றன் அவர்களை இந்த நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். புத்தகங்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் நமது ஆசிரியர் தமிழர் தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மரணம் என்ற தலைப்பில் வெளியிடப்படும் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு உரையாற்ற வந்திருக்கும் தலைமை பேராயர் முனைவர் ரவிக்குமார் ஸ்டீபன் அவர்களை அவர்களையும் மருத்துவம் மூட நம்பிக்கைகளும் என்ற தலைப்பில் வெளியிட இருக்கும் நூலினை பெறுவதற்கு வந்துள்ள மருத்துவர் பிருத்திவிராஜ் அவர்களையும் பழைய வரலாறு புதிய பாடம் என்ற தலைப்பில் வெளி வெளியிடப்பட்டுள்ள வெளியிடப்பட இருக்கின்ற அந்த நூலினை பெற பேராசிரியர் முனைவர் ஜானகி அவர்களையும் விதி நம்பிக்கையை வீழ்த்திய அதிநவீன மருத்துவங்கள் என்ற தலைப்பில் வெளியிடப்பட இருக்கின்ற அந்த நூலினை பெற இருக்கின்ற செந்தாமரை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற கழகத்தின் பொருளாளர் குமரேசன் அவர்களையும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற பொதுச் செயலாளர் அன்புராஜ் அவர்களையும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற வழக்கறிஞர் பிரச்சார செயலாளர் அருள்மொழி அவர்களையும் வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்துள்ள மதிமுகவின் பொறுப்பாளர் அண்ணன் வந்தியத்தேவன் அவர்களையும், ஏற்புரை வழங்க இருக்கின்ற அண்ணன் கௌதமன் அவர்களையும், நன்றியுரை வழங்க இருக்கின்ற தம்பி மருத்துவர் இனியன் அவர்களையும், இணைப்புரை வழங்க இருக்கின்ற பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் துணை பொதுச் செயலாளர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் குருதி உறவாகவும் கொள்கை உறவாகவும் கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.